ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் கோச்சார பலன்கள். அது என்ன கோச்சாரம்? கோச்சாரங்கன்னா கோல் சாரம், வேற ஒன்றும் இல்லை. கோல் ப்ளஸ் சாரம் கோச்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. கோள்கள் நகரக்கூடிய அந்த நிலையை பற்றி, சஞ்சார நிலை. இன்றைய காலகட்டத்தில் பனிரெண்டு ராசிகளில் கோள்கள் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த கோச்சார பலன். பெரும்பாலும் இந்த கோச்சார பலன்களில் தான் அந்த பெயர்ச்சி பலன்களும் இந்த கோச்சாரத்தெலாம் வரும். சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகுகேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, இது மாதிரி எல்லா பெயர்ச்சிகளும் சூரிய அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் ஒரு மாதத்தில் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம். சூரியன் வந்து சித்திரை மாதத்தில் வணக்கம் வணக்கம் ஐயா மேச வீட்டில் இருப்பார். வைகாசி மாதம் ரிஷப வீட்டில் இருப்பார். ஆனி மாதம் மிதுன வீட்டில் இருப்பார். ஆடி மாதம் கடக வீடு, ஆவணி மாதம் வந்து சிம்ம வீடு, புரட்டாசி வந்து கன்னி, ஐப்பசி துலாம், கார்த்திகை வந்து வணக்கம் வணக்கம் ஐயா. இது மாதிரி வந்து மீன ராசியில் பங்குனி மாதத்துக்கு போவார். இது மாதிரி அது புதனும் அது மாதிரி தான், சுக்கிரனும் தான். சூரியன் புதன் சுக்கிரன் தான் உள்வட்ட கிரகம்னு சொல்லியிருக்கேன். சூரியனோடவே சேர்ந்து நகரக்கூடிய கிரகங்களில் பெரும்பாலும் சூரியனுக்கு அஞ்சுக்கு அதாவது சூரியனோட முதல் முன்பின் ராசிகளுக்குள்ள சூரியனோட இருக்கிறது புதன், முன்பின் ரெண்டு ராசிக்குள்ள சூரியனோட இருக்கக்கூடியது சுக்கிரன். இதை தாண்டி எங்கேயும் போகாது. அப்படி இருந்தால் சாதகம் தப்பு. அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கவா பத்தாம் இடத்துல தொடர்ந்து கொண்டால் எந்த துறையிலும் சிறந்து விளங்குவான் அப்படிங்கிற ஒரு விதி. ஓகேங்களா? பத்துல சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று சேர்ந்து இருக்கிறது. அப்போ அந்த சூரியன் புதன் சுக்கிரன் சூரியனோடு அருகில் இருக்கிறாங்க உள்வட்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த புதன் சுக்கிரனும். இந்த புதன் சுக்கிரன் சூரியனுக்கு கிட்ட போய் அஸ்தங்கமும் ஆகும், அதே நேரத்தில் வக்கிரமும் ஆகும். அஸ்தங்கம் வக்கிரம் ரெண்டையும் ஒரே நேரத்தில் அடையக்கூடிய கிரகங்கள் வந்து புதன் சுக்கிரன் மட்டும்தான். அதோட புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை என்று கூறப்படுகிறது. இப்போ புதன் சுக்கிரன் ரெண்டு மட்டுமே அஸ்தங்கம் வக்கிரம் ரெண்டும் ஒரே நிலையில் ஆகும் அல்லது தனித்தனியாகவும் ஆகக்கூடிய ஒரு கிரகம், முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு கிரகம். ஒரு மாதத்துக்கு ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கோள் கிரகம். இது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பயிற்சி வரும். பெரும்பாலும் அந்த பயிற்சிகள் பெருசாக கருதப்படாத காரணம் மாதம் ஒரு ராசியில் இருக்கிறதுனால அது பெரிய கஷ்டமே தந்தாலும் அந்த ஒரு மாதங்கிற வகையில் அதை தாங்கிக்கலாம். அதனுடைய கஷ்டங்களை நாம் வந்து தாங்கி கொள்ளக்கூடிய அமைப்புகளில் அவை இருக்கும். ஸோ பெரும்பாலும் அந்த இதோட பயிற்சி எதுக்கு இப்போ அப்படின்னா சில நேரங்களில் தசாபுத்திகள், மாலை வணக்கம் ஐயா முருகதாஸ் ஐயா மாலை வணக்கம். தசாபுத்திகளில் பலன் நடக்கும் பொழுது துல்லியமான பலனை அக்யூரேட்டாக ஒரு நோய் நொடி இருக்கிறவங்களை ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணலாமா, எந்த நேரத்துலேருந்து ரெக்கவர் ஆவாங்க, எப்போ ஒரு தொழிலை அக்யூரேட்டாக பண்ணலாம் அப்படிங்கிற அமைப்புகள் போகிறப்ப தான் அந்தாரத்தையும் போய் அப்போ அந்தாரத்தில் உள்ள கிரகங்கள் அங்கே கோல்சாரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். அந்தாரங்கிற அளவுக்கு தசை புத்தி அந்தாரத்துக்கு போய் அந்தார கிரகங்கள் அன்றைய நாளில் கோல்சாரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அப்போ உள்ள கிரகங்கள் அமைப்புகளை வச்சுக்கிட்டு நம்ம பலன் எடுக்கும்போது துல்லியமாக அக்யூரேட்டாக பலன் எடுக்கிறதுக்கு பெரும்பாலும் அவை பயன்படுகிறது. இது மாதக்கோள்கள்னு சொல்கிறோம். சந்திரன் மட்டும் ரெண்டே கால் நாள் தங்குறதுனால இது வந்து நாள்கோள். சந்திரனுக்கு வந்து பதினஞ்சு நாள் சுபராகவும் பதினஞ்சு நாள் தேய்பிறை அமைப்பில் இருக்கனால பாவராகவும் இருக்கக்கூடிய அமைப்பு சந்திரனுக்கு மட்டும் உண்டு. செவ்வாய் மட்டும் ஒன்றை மாதங்கள் தங்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கிறது. ராகு கேதுக்கள் ஒன்றை வருடம், குரு குரு வந்து ஒரு ஆண்டு, சனி வந்து இரண்டரை ஆண்டுகள் ஒரு இடத்துல தங்கக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? இது மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். சுக்கிரன் நீச்சமாகிறது நான் நீச்சமானா கூட நல்லது, ஆனால் பாவத்துவம் ஆகக்கூடாது. சொல்லுவாங்களே, சுக்கிரன் நீச்சமானால் ஒரு மனைவியாவது இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அது பாவத்துவமானா வேற மாதிரி இருக்கும். உச்சமானால் பல மனைவிங்கிற அமைப்பு. சுக்கிரன் வந்து ஆடம்பரக்காரகன், களத்திரக்காரகன். ஓகேங்களா? அது மாதிரி அமைப்பில் சுக்கிரன் நீச்சம் பெற்றாலுமே சில நேரங்களில் கெடுபலனை தந்துறது இல்லை. ஓகே, இப்போ என்ன செய்யறோம்னா அது மாதிரி கோள் கிரகம் அப்படிங்கிறது இது மாதிரி இந்த இது நகர்றதை தான் நம்ம கோச்சாரம் கோச்சாரங்கிறோம். பெரும்பாலும் கோச்சாரத்தை லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கலாமா நிறைய பேர் கேட்குறாங்க. லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கோச்சாரத்தை பார்க்கலாமா அப்படின்னா லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கக்கூடாது. சந்திரன் அடிப்படையாக கொண்டு, அதாவது ராசியை அடிப்படையாக கொண்டே இந்த கோச்சார பலன்கள் கணிக்கப்படுகிறது. ஓகேவா? முக்கியமான இன்னைக்கு வந்து பே பேசக்கூடிய குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் வந்து கோல்சாரம் அப்படின்னு சொல்ல அழைக்கப்படுகிறது. இதை வந்து ராசியை அடிப்படையாக கொண்டே நம்ம கணக்கிடணும். லக்கணத்தை வச்சுக்கிட்டு நம்ம குரு பயிற்சி பார்க்கக்கூடாது. லக்கணத்துக்கு அப்படின்னு பார்க்கக்கூடாது. ராசி தான் கோச்சார பலங்கிறதுக்கு ராசியே முதன்மையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் கேட்டிருக்காரு, பெண்களுக்கு சுக்கிரன் நீச்சமானால். பெரும்பாலும் பெண்களுக்கு சுக்கிரன் நீச்சம் ஆகக்கூடாது தான். ஓகேங்களா? நீச்சமானாக்க ஒரு நல்ல, அதுக்குன்னா நீச்சமானா கூட நல்ல கணவன் கிடைச்சிருவார். ஆனால் நீச்சமாகி ராகு சேர்றது, நீச்சமாகி சனி சேர்றது, நீச்சமாகி ராகு சேர்ந்து சனி பார்க்கறது, அதுதான் கடுமையான க இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை கெடுக்கும், கேரக்டரை கெடுக்கும். ஓகேங்களா? பெண்களுக்கு நீச்சமாக இருந்தால் கூட பெரிய அளவுக்கு கெடுதலை தந்துடுவது இல்லை. அது தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, பார்ப்போம். அப்போ அந்த கோல்சாரம் அப்படிங்கிறது ராசியை அடிப்படையாக கொண்டே வச்சு பார்க்கணும், லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு வச்சு பார்க்கக்கூடாது. இது வந்து மாத வாழ் நாட்கோளாக சந்திரன் ரெண்டே கால் நாள் தங்கக்கூடிய அமைப்பு. ஒரு மாத கணக்கில் சூரியன், புதன், சுக்கிரன், அடுத்து செவ்வாய். வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியில போகிறது குரு பயிற்சி, ஒன்றை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராகு கேது பயிற்சி, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது சனி பயிற்சி. அதனால சனி மெதுவாக நகர்வதால் மந்தன் என்றும், அதாவது வளையக்கோள் அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்புல, அதுக்கு அடுத்தபடியாக அது அது வந்து மந்தன் நொண்டி இப்படி கூட சொல்லலாம். ச சனியை வந்து மெல்ல நகர்றதுனால இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது.
அடுத்து ஒருத்தர் கேட்குறாரு கேள்வி, சந்திராவா பதினெட்டு பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பதினொன்று பத்து காலை திருநெல்வேலியில் பிறந்திருக்கிறேன். வாழ்க்கை முறை முறை மற்றும் முன்னேற்றம் கூறுங்க ஐயா. நான் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் தரல. எப்பவுமே லைவ்ல வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் பலன் தர மாட்டேன். அதுக்குரிய அந்த சிஸ்டம் அமைப்பு இல்லாதனால பொதுவாக தான் பொதுவான பலன். நான் வந்து ஒரு போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். வேணா நீங்கள் ஜாதக பலன் பெறணும்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேர, இடத்தை என் வாட்ஸ்அப்பு, அதுதான் Google Pay number, PhonePe number எல்லாம் ஒன்று தான். தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தி ஒம்பது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு nine seven one five one eight nine six four செவன்கிற எண்ணிற்கு நீங்கள் தந்தீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாகவே ஜாதகம் பலனை நீங்கள் பெற்றுக்கலாம். இங்கே வந்து நான் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் தரலை. நீங்கள் சோதிடம் தொடர்பாக கற்றுக்கிறவங்க, தொழில்முறை ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்களுக்கு தான் இந்த லைவ் பயன்படும். ஓகேங்களா? அப்போ இந்த கோல்சாரம் அப்படிங்கிறது ராசியை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்படுகிறது, கண்டுபிடிக்கப்படுகிறது. கோச்சார பலன்கள் சொல்லப்படும் பொழுது அது வந்து ஒரு பொதுவான பலன் தான். அப்படியே சென் பர்சன்ட் ரைட்டாக வருங்கிறது இல்லை. அது அவங்களுடைய லக்கணத்தை பொறுத்து, ராசியை பொறுத்து, அதுக்கு அடுத்தபடியாக நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அந்த கிரகங்கள் யாரோட சேர்ந்திருக்காங்க பார்க்குறாங்க, இப்படியெல்லாம் பொறுத்து பலன் இருக்கும். ஓகே இல்லையா? அடுத்தபடியாக முருகதாஸ் ஐயா அவர் கேள்வி கேட்கிறார், சாதகத்தில் கோச்சார கிரகங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? தசாபுத்திகளுக்கு தசாபுத்திகள் தான் மெயின். எப்பவுமே கோச்சார கிரகங்கள் இருக்கட்டும், தசாபுத்தி தான் ரொம்ப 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 முக்கியம். தசாபுத்தி கண்டுபிடிக்கிறப்ப அந்த இதுல துல்லியமான பலனை கண்டுபிடிக்கிறப்ப தசை புத்தி அந்தாரத்துக்கு போயிடணும். சூரிய தசையில சந்திர புத்தியில செவ்வாய் அந்தாரம் அப்படிங்கிறப்ப செவ்வாயுடைய அந்தாரம்ங்கிறப்போ அந்த காலத்துல செவ்வாய் எப்படி இருக்கு, ராசியில செவ்வாயோட சனி சேர்ந்திருக்கா, செவ்வாயோட ராகு சேர்ந்து கெட்டு போயிருக்கா, அல்லது செவ்வாய் குருவோடு சேர்ந்து நல்லா இருக்கா, நல்லா இருந்தா ஒரு விதமான பலன், கெட்டு போயிருந்தா ஒரு விதமான பலன். அது மாதிரி இது அந்த பலன்களை பார்ப்பதற்கு தான் அந்த கோச்சாரங்கள் பயன்படுகிறது. ஓகேங்களா? மற்றபடி தசாபுத்தி தான் முக்கியம். ஒரு மனிதனுக்கு வந்து தசாபுத்திகளை, மனித வாழ்வியல் சம்பவங்களை முடிவு செய்வது தசாபுத்திகளை. அக்யூரேட்டாக இருக்கும் பலன். ஓகேங்களா? சில நேரங்களில் துல்லியமான பலன்கள் எடுப்பதற்காக தான் நம்ம இந்த கோச்சாரங்கள் கிரகங்களை பயன்படுத்துவோம். அட்பிரசன்ட் ஜனன காலத்தில் உள்ள கிரகங்கள் இப்போக்கி கோச்சார அடிப்படையில் எந்தெந்த வீடுகளில் எப்படி சேர்ந்திருக்கு அப்படிங்கிற அமைப்புகளை நம்ம பார்த்து ஒப்பிட்டு பார்த்து சொல்வதற்கு அது பயன்படுகிறது. ஓகேங்களா? அதனால் வந்து கோச்சார பலன்களை பார்க்கணும் அவசியமாக. கோச்சார பலன்களை பார்க்கும்போது ராசியிலேயே அம்சத்திலேயும் அந்த கிரகங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பெரும்பாலும் முக்கியம். அதாவது தசாபுத்திகள் அப்படி முக்கியம். நான் சொல்றேன்னா தசாபுத்தி தான் ரொம்ப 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 முக்கியம். பலன் சொல்றதுக்கு அக்யூரேட்டாக இருக்கிறது தசாபுத்தி தான். அதாவது கோச்சார அடிப்படையில் ஏழரை அஷ்டமச்சனியே நடந்தாலும் அந்த நேரத்தில் ஒருத்தனுக்கு தசாபுத்திகள் நல்லா இருந்தால் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது.
புரியுதுங்களா? ஜனன காலத்தில் சனி பகவான் சுபத்தன்மை அடைஞ்சிருந்தா, குரு பார்த்த நிலைகளில் சுபத்தன்மைகள் அடைஞ்சிருந்தா அதுவுமே பெரிய அளவுக்கு ஒரு மனிதனை வந்து பாதிச்சிடாது. ஏழரை சனி பா சில பேருக்கு ஏழரை சனி டயத்தில் நல்லது நடக்குது அப்படின்னா சனியுடைய அந்த நிலை தான். ஓகேங்களா? இப்போ ரிஷபதுலா லக்கணங்களுக்கு சனி யோகராக இருந்தாலும் ஏழரை பாதிக்குன்னா இந்த பாதிப்போட தன்மை வீரியங்கிறது கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் கோச்சார கிரகங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, கோச்சார கிரகங்களுக்கு தசாபுத்திகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், தசாபுத்திகளுக்கே அதிக முக்கியத்துவம். எண்பது சதவீதம் தசாபுத்திகள் தான், இருபது சதவீதமான இருபது முப்பது சதவீதமான தான் கோச்சார பலன்கள். கோச்சாரங்கிறது துல்லியமான விஷயத்தை எடுப்பதற்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால தசாபுத்தி பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. அதில் முக்கியமாக அந்த கோச்சாரங்களில் அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது ஏழரை சனி, அதில் ஜென்மச்சனி, குறிப்பாக அஷ்டமச்சனி. இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு என்னதான் யோக தசைகளே நடந்தாலும் சில நேரங்களில் திக்குமுக்காடு அடித்து விடுவோம் அப்படிங்கிறப்ப அதை மட்டும் சில நேரங்களில் கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் அவசியமாக பார்த்துக்கணும். முக்கியமானது அப்படிங்கிறப்ப அதிகபட்சமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது தசாபுத்திகள் தான். ஓகேங்களா? துல்லியமான பலனை எடுக்கும்போது அந்தாரத்துக்கு போய் அந்த அந்தார அடிப்படையில் அந்த கிரகம் இப்பைக்கு ஜன காலத்தில் அவருக்கு எப்படி இருந்துச்சு, இப்பைக்கு அவர் வந்து எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற நிலையை ஒப்பிட்டு பார்த்து பலன் சொல்வதற்கும் பயன்படுத்தலாம். அடுத்த நீச்ச செவ்வாயுடன் இருபது பாகைக்கு மேல் ராகு இருந்தால் கிரக இணைவு என்று கொள்ள. இருபது பாகைக்கு மேலே இருந்தால் பெரிய அளவுக்கு பாதிச்சல, ஒரு இருபத்தி ரெண்டு பாகைக்கு மேலே இருந்தால் சுத்தமாக பாதிக்காதீங்கிறோம். நீச்ச செவ்வாயோட ராகு வந்து இருபது பாகைக்கு மேலே இருந்தால் பெரிய அளவுக்கு ராகுவானது செவ்வாயை பாதிப்பது கிடையாது. ஒரு ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் மட்டும் தான் பாதிக்கும். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு பாகைக்கு மேலே இருந்தால் ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒன்றா இல்லை, செவ்வாயை வந்து ராகு பாதிக்க பாதிக்குது, செவ்வாய் ராகுவை பாதிக்கவே பாதிக்க மாட்டார். ஓகேங்களா? அது பார்த்துக்கணும். அடுத்த இப்போ என்ன சொல்லணும்னா முக்கியமாக அந்த கோச்சாரத்தை பற்றி தான் கோச்சாரத்தை பற்றி தான் பார்க்குறோம். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ராசியை அடிப்படையாக கொண்டு, சந்திரனை அடிப்படையாக கொண்டு, அதுவே லக்கணமாக வச்சுக்கிட்டு தான் பார்க்க முடிஞ்சு. லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கக்கூடாது. கோச்சார பலன்கள் லக்கணத்தை வச்சு பார்த்தோம்னா பலன்கள் தவறாக போகும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிஞ்சுக்கணும். இதில் இந்த பயிற்சிகளில் சனி பயிற்சி பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த, நன்றி நன்றி ஐயா, முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக கருதப்படுது. ஏன்னா அது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது. அதுலேயும் குறிப்பாக சனியானவர் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வரும்பொழுது ஒருத்தருக்கு ஏழரைங்கிறது ஆரம்பிக்குது. புரியுதா? ஏழரை ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த காலகட்டங்களில் அவயோக திசைகளோ அல்லது ராகு திசை சந்திர திசை போன்றவை வந்தால் கடுமையான கஷ்ட நஷ்டங்களுக்கு உட்படக்கூடிய சூழல் வரும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ கோச்சார பலன்களை கொஞ்சம் பார்க்கணும் தான் அப்படிங்கிறத அவசியமாக இந்த இடத்துல சொல்கிறோம். அப்போ ஏழரை அஷ்டமச்சனி காலங்களில் நிறையா காலகட்டத்தில் இப்போ கடந்த அந்த ஒரு ஆண்டுகளாக எங்கள்கிட்ட அதிகமாக ஜாதகம் பார்க்குறப்ப கடகராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இருந்தாங்க. ஏன்னா கும்பராசிக்கு ஜென்மச்சனியாகவும் கடகராசிக்கு அஷ்டமச்சனியாக இருக்கிறனால இவங்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டம் வரும்போது ஜாதகத்தை பார்ப்போமே அப்படின்னு வர்றதுல அதிகபட்சமாக இவங்க இருந்தாங்க. அப்போ அந்த கோச்சார பலன்கள் ஒரு மனுஷனை பாதிக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறப்ப அந்த கிரகங்களுடைய பாவத்தன்மை சுபத்தன்மையை பொறுத்து தான் நம்ம முடிவு செஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதை வச்சு தான் முடிவு செய்யணும். அடுத்து கவிதா மேலே கேட்டிருக்காங்களா? கோச்சார பலன்கள் குரு மேல் குரு இப்படி போகும்போதும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொன்றும் எப்படி நடக்கும் சொல்லுங்க ஐயா. அதாவது குரு ஜனன காலத்தில் குரு எங்கே இருக்காரோ அதே இடத்துக்குள்ள குரு வரும் பொழுது நிச்சயமாக அந்த குரு வந்து வலி பகவான் வலிமை பெற்ற கிரகமாக கருதப்படும். அந்த நேரத்தில் பலன் வந்து நல்ல பலனாகும். குரு மேலே குரு போகிறப்ப, அதாவது அது அதுலேயும் என்னென்னா லக்கணத்தை பொறுத்து, புரிஞ்சுங்களா? இப்போ தனுசு மீனம் மேச விருச்சகம் கடகசிம்ம லக்கணங்களுக்காக இருந்தால் குரு வந்து நல்லதை தரக்கூடியது. அதே ரிஷபம் துலாம் மிதுனம் கன்னி மகர கும்ப வீடுகளுக்கு குரு பகவான் எதிர்த்தன்மை வாய்ந்த கிரகம். அப்போ நீங்கள் வந்து எந்த லக்கணங்கிறத பொறுத்து தான் முடிவு பண்ணணும். இப்போ எந்த லக்கணம் மேச லக்கணமாக இருந்தால் ஒன்பதாம் இடமான தனுசுல ஏற்கனவே ஜனன காலத்தில் குரு வந்து இப்போவும் குரு அந்த வீட்டுக்கு வரும் பொழுது அப்போ அந்த குரு வலிமை பெற்ற குருவாக கருதப்பட்டு அது தரக்கூடிய பலன்கள் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதுக்கு வந்துடணும். குரு ஜனன காலத்தில் உள்ள குரு வந்து அந்த இப்பவே ஜனன காலத்துல குரு பகவான் தனுசுல இருந்து இப்பவும் அதே தனுசுல இருந்தா மேச வீட்டுக்கு ஒன்பதுல திரிகோணத்துல குரு வந்து லக்கணத்தை பார்க்கக்கூடிய நிலைகள்ல மிகுந்த யோகங்களை ஜாதகம் கொடுக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து ஒவ்வொன்றும் கிரகத்தை மேல் போனால் எடுத்து சொல்லுங்கள். ஒவ்வொரு ஒவ்வொன்றும் கிரகத்தை, அதாவது ஒவ்வொன்றும் கிரகத்து மேலே போகிறது. அதான் இது வந்து நிறைய அப்படி சொல்லிக்கிட்டு போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ மேச லக்கணமாக வச்சுக்கிட்டு சொல்லணும், அடுத்து ரிஷப லக்கணமாக வச்சுக்கிட்டு சொல்லணும், அடுத்து மிதுன லக்கணமாக வச்சுக்கிட்டு சொல்லணும். இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு லக்கணமாக வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து என்ன செய்யணும், பலன் சொல்லிக்கிட்டே போகணும். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு லக்கணமாக வச்சுக்கிட்டு நம்ம பழி ஒவ்வொன்று கிரகத்தையும் ஒவ்வொரு கிரகத்து மேலே வச்சுக்கிட்டே போனோம்னா பலன் அப்படியே மாறும். இப்போ குரு மேலே குரு வச்சுட்டு போகிறது, சனி மேலே சனி வச்சுக்கிட்டு போகிறது, சுக்கிரன் மேலே சுக்கிரன் வச்சுட்டு போகிறது, என்ன லக்கணம் ராசி, இப்படி போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம வச்சுக்கிட்டு இங்கே பலன் சொல்லணும். லக்கணத்தை வைத்துக்கொண்டு ராசியை வச்சுக்கிட்டு இப்படி நம்ம பலன் கேட்போம். லக்கணத்தை வச்சுக்கிட்டு பலன் சொல்லணும், ராசியை வச்சுக்கிட்டு பலன் சொல்லணும். லக்கணப்படி அதாவது குரு மேலே குரு போகிறது, அது ஜனன காலத்தில் குரு எங்கே இருக்காரோ அது மேலே குரு போகிறப்ப, ஜனன காலத்தில் சுக்கிரன் இருக்கிறப்ப அங்கே, ஜனன காலத்தில் சனி எங்கே இருக்காரோ அங்கே போகிறப்ப அப்படி பலன் கேட்குறப்ப அது வந்து பெரிய வீடியோவாக போகும். பெரும்பாலும் உங்களுக்கு நீ எந்த லக்கணமோ அந்த லக்கணத்துக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்களாக இருந்து அவற்றின் மேலே அந்த யோகம் தரக்கூடிய கிரகங்கள் போகும்போது அந்த திசையே நடக்கும்போது மிகுந்த யோகத்தை ஜாதகம் கொடுத்துரும். ஒருத்தருக்கு அவயோக திசையாக இருந்து அந்த அவயோக திசை கிரகங்கள் அவயோக ஸ்தானத்தில் இருந்து அதன் மீது புதன் போகும்போது அந்த திசையை அதிகமான கஷ்டங்களை கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து அதை வந்து அந்தந்த மேலே அது மேலே போகும்பொழுது அப்படிங்கிறது அவங்க லக்கணத்தை பொறுத்து அது யோகம் தரக்கூடிய கிரகமா பாவம் த கஷ்டங்களை தரக்கூடிய கிரகமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பலன் நம்ம முடிவு எடுத்துக்கணும். அடுத்தபடியாக சுக்கிரணி கிரகங்களுக்கு குருவணி தசைகள் நல்லது செய்ய செய்யும். அதாவது செய்யும் செய்யாது ரெண்டும் சொல்லலாம். அதாவது சுக்கு நான் முன்னாடி சொல்றேனே, சுக்கிரணி கிரகங்களுக்கு குரு நல்லதை தரணும்னா சுக்கிரணி உதாரணமாக என்ன ரிஷப லக்கணத்துக்கு குரு நல்லதை தரணும் அப்படின்னா ரிஷப லக்கணத்துக்கு எட்டு குடையவராகவும் பதினொன்று குடையாகவும் வருவார்.
ரிஷப லக்கணத்துக்கு குரு நல்லதை தரணும்னா எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல இருக்கணும். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல இருக்கிறதோ, எட்டுக்கு ஆறாம் இடமான லக்கணத்தில் இருக்கும் பொழுதோ அது வந்து நல்ல பலனை தரும். ஓகேங்களா? அந்த எப்பவுமே இரண்டு ஆதிபத்தியம் வரும் பொழுது, இப்போ ரிஷப லக்கணமாக வச்சுக்கிட்டா குரு எட்டு கூடியவராகவும் பதினொன்று கூடியவராகவும் வரும்போது எட்டாம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பதினோராம் இடத்துக்கு கேந்திர குணங்கள்ல இருந்தால் அந்த குரு பகவான் நல்லதை தருவார். ஓகேங்களா? அப்படி இப்போ மேச லக்கணத்துக்கு புதன் நல்லதை தரணும் அப்படிங்கிறப்ப மூணு ஆறு கூடியவராக வருது. ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடமான லக்கணத்தில் புதன் இருந்தால், ஆறாம் இடமான ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடமான லக்கணத்தில் புதன் இருந்தால் மிகுந்த யோகங்களை ஜாதகருக்கு கொடுத்துருவார். அப்போ மேச லக்கணத்துக்கு புதன் அவயோகர் தான், எதிர்த்தன்மையாக இந்த கிரகம் தான், ஆறு எட்டு கூடியவராக தான் வருது. அப்போ அந்த எப்பவுமே எது அவயோகி கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஆறு எட்டுக்கு வர்றதா. ஒரு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கிறப்ப ஒன்று ஆறு கூடையவராகவும் ஒன்று எட்டு கூடையவராகவும் வர்ற பட்சத்தில் கும்பலக்கணத்துக்கு மட்டும்தான் சந்திரன் ஆறு கூடையவர் மட்டும்தான் விழுவார். மற்ற லக்கணங்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் வரும் பொழுது ஆறுக்கு அல்லது எட்டுக்கு அந்த இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு மற்றொரு ஆதிபத்தியத்துக்கு கேந்திர குணங்கள்ல இருந்தால் அந்த கிரகம் நல்லது தரும். ஓகேங்களா? அடுத்து கோச்சார கிரகம் எங்கு இருந்தால் பணம் கிடைக்கும் ஐயா? பணம் கிடைக்கிறத பற்றி கேட்குறீங்களா? பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறப்ப தனபாக்கிய லாப அதிபதிகள் எப்படி இருக்குங்கிறது முக்கியம். நடக்கக்கூடிய தசாபத்திகள் முக்கியம். தனய மகாதன யோகத்தை கொடுக்கிறவர் தனம் அதிபதி, ரெண்டாம் இடம் அதி அதிபதி, ஒன்பதாம் இடம் அதன் அதிபதி, லாபஸ்தானம் அதன் அதிபதி, குரு பகவான், இவைகள்லாம் எந்த அளவுக்கு தொடர்பு கொள்கிறாரோ அதை பொறுத்து இருக்கு. அப்போ அந்த கோச்சார அடிப்படையில் குரு பகவான் ஆஹ் சுபத்தன்மையாக தனபாக்கிய லாபஸ்தானங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் இருந்தால், அந்த தசாபத்திகளே நடந்தால் நிச்சயமாக பணம் கொடுக்கும். ஓகே. அடுத்தபடியாக குரு பகவான் பார்ப்பதற்கும் ஐயா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதற்கும் ஸ்தானத்தை குரு பார்ப்பதற்கும் பெரும்பாலும் குரு பகவான் இருப்பதை விட பார்க்கிறதுக்கு நல்ல பலனை தரும். குரு பகவான் இருந்த இருக்கிற இடத்தையும் சுபத்துவப்படுத்தும். ஆனால் குரு பகவான் இருப்பதை விட குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அதிகமான நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு. குரு பார்வை கோடி நன்மைங்கிறான். குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்தை அதிகமாக நல்லது செய்யும். சனி பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்தை அதிகமாக கெடுக்கும். அடுத்தபடியாக தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பர பாரத் பாரதி குமாரா தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் தரல. தனிப்பட்ட ஜாதக பலன் பெறணும்னா நீங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்து நீங்கள் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நீங்கள் ஜாதக பலன் பெற விரும்புகிறவங்களா இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை தந்து நீங்கள் ஜாதக பலனை பெறலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜி தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற எண்ணிற்கு நீங்கள் அனுப்பி ஜாதக பலனை பெறலாம். அது கட்டணத்தை ஜிபே மூலமாக அல்லது கூகுள் பே மூலமாக செலுத்தி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிங்கன்னா ஜாதக பலனை பெறலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான், PhonePe number, cell Google Pay number, cell number எல்லாம் ஒன்று தான். அடுத்து எஸ் கடகம் ஆயில்யம் ஐயா, இதெல்லாம் வெறும் கடகம் ஆயில்யம் இப்படி வச்சுட்டு பலன் சொல்ல முடியுமா? அப்படி வச்சுட்டு சொன்னோம்னா பலன் தப்பாக போயிடும். ஓகேங்களா? கடா இப்போ யானையை போய் கா காதை மட்டும் தடவி பார்த்துவிட்டு குருடன், அதாவது குருடன் யானையை பார்த்த கதைங்கிற மாதிரி ஆயிரும். குருடன் யானையுடைய காதை தடவி பார்த்துட்டு யானை முறை மாதிரி இருக்கும், அல்லது காலை தடவி பார்த்துட்டு யானை தூண் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ரைட் ஆயிருமா? அது மாதிரி தான் வெறும் கடகம் ஆயில்யம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு பலன் கேட்டால் அந்த பலன் வந்து பலன்கிறது எல்லாத்தையும் பார்க்கணும். ஓகேங்களா? அது மாதிரி இப்போ வந்து ஒரு அஞ்சு மணி சங்கு எங்கள் எங்கள் கரமுனையில் அஞ்சு மணி சங்கு ஊதுது, அதான் சவுண்டு. ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு ஜாதக பலன் பெறணும் அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் பார்க்கணும்னு நான் பல வீடியோவில் பேசியிருக்கிறேன். இதை மட்டும் ஒன்றை மட்டும் வச்சு ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் கேட்கும்போது அந்த பலனுங்கிறது தப்பாக போயிடும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் பல்வேறு விஷயங்களை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தா ஒரு விஷயத்துக்கு பலன் எடுக்கணும். எனவே லக்கணம், ராசி, கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, இழு கொடுத்தவன், நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். இவ்வளதையும் வச்சுக்கிட்டு தான் நம்ம ஜாதக பலனை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். வெறும் கடகம் ஆயில்யம் அப்படின்னா கடக லக்கணம் நல்ல லக்கணம் தான், ஆயில்யமும் நல்ல நட்சத்திரம் தான். ஆயில்யம் மாமியாவுக்கு ஆகாதுப்பா கல்யாணம் பண்ணா, அப்படிலாம் ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் அது பொதுவாக மூல நட்சத்திரம் மாமனுக்கு ஆகாது, ஆயில்யம் மாமியாவுக்கு ஆகாது, கேட்ட மூத்த மச்சானுக்கு ஆகாது, விசாகம் இளைய மச்சானுக்கு ஆகாதுன்னு பொதுவான பலன். இதை வச்சுக்கிட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். நம்ம வந்து பொதுவான விதிகளுக்கு அப்பாற்பட்டவனா, புரியுதுங்களா? அதனால் வந்து இதை மட்டும் கடகம் ஆயில்யம் அப்படின்னு வச்சு கேட்க வேண்டாம். ஓகேங்களா? அப்போ இந்த கோச்சார பலன்களை பார்க்கும்போது இப்போ ராசிக்கு சந்திரனுக்கு பன்னெண்டுல சனி வர்றது தான் ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறோம். பன்னெண்டில் வர சனியே விரைய சனி ரெண்டரை ஆண்டுகள். அடுத்து ஜென்மச்சனி ராசியில ரெண்டரை ஆண்டு, ரெண்டாம் இடத்துல பாதச்சனி ரெண்டரை ஆண்டு. அப்போ சந்திரனுக்கு பன்னெண்டில் சனி வரும்போது ஒருத்தருக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகுது. விரையச்சனி பன்னெண்டில் இருந்தால், ஒன்றில் இருந்தால் ராசியில் இருந்தால் ஜென்மச்சனி, ரெண்டில் இருந்தால் பாதச்சனி, மொத்தம் மூணு ரெண்டரை ஏழரை. இதில் மூணே முக்கால் வருஷமாவது ஆட்டி படைச்சிரும் அப்படிங்கிறது உண்மை. அதில் ஜென்ம நட்சத்திரத்தில் ஜென்மச்சனியில் ஜென்ம நட்சத்திரத்திலே சனி போகக்கூடிய காலம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. அதே ராசிக்கு நாலில் சந்திரன் தான் அர்த்தாஷ்டம சனி, ஏழில் வந்தால் கண்டச்சனி, எட்டில் வந்தால் அஷ்டமச்சனி, இப்படி பல்வேறு பன்னெண்டு அது மாதிரி அமைப்புகளில் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி குரு பயிற்சியே ஜென்மத்தில் குரு வரக்கூடாது, ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் வனத்துக்கு போனார் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இது மாதிரி பன்னெண்டு ராசிகளில் வந்தால் என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிறத பாடல்களாகவே பாடியிருக்காங்க. ஓகேங்களா? அதை அப்படியே நம்ம எடுத்துக்கக்கூடாது. இது பலாபலங்கிறது மாறும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதில் முக்கியமாக அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி இதெல்லாம் ரொம்ப கடுமையான பாதிப்பை அடைவதை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த நேரங்களில் ராகு தசை, சந்திர தசை போன்றவெல்லாம் நடப்பில் இருந்தால் கடுமையான கஷ்டங்களை நஷ்டங்களை சாதகருக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஒவ்வொன்றுலையும் வந்து கோச்சாரம் பார்க்குறப்போ அதுதான் அவசியம். அந்தந்த வீடுகளில் சில காலத்தில் உள்ள அதே வீட்டுக்கு அந்த குரு வரும்போது ஒரு பலம் பெற்ற கிரகமாக தான் கருதப்படும். ஓகேங்களா? அது என்ன லக்கணங்கிறத பொறுத்து தான் அதனுடைய பலன்கிறது எப்படி தரும் அப்படிங்கிறதையும் நம்ம முடிவு செஞ்சுக்கலாம். அதனால் பலன் கழிப்பதில் பல்வேறு விஷயங்கள், சாதாரண இல்லை, நிறைய விஷயங்களை படிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் அப்படி. அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு தசை புத்தி நடக்குது, அந்த தசையும் புத்தி கோச்சார அடிப்படையில் இப்போ சஷ்டாஷ்டகமாக இருந்தால் அது கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜனன காலத்தில் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் அந்த ஆறுக்கு எட்டில் ஒரு தசை நடக்கக்கூடிய அமைப்புக்கு புத்தி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ இருந்தால் அந்த தசா புத்தி, அந்த தசையில் அந்த புத்தி கடுமையான கஷ்டங்களை சாதகருக்கு அனுபவிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஒரு தசை நடக்கக்கூடிய இடத்துக்கு, ஒரு தசை நடக்குது சூரிய தசைனா சூரிய தசைக்கு ஆறாம் சூரியன் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஆறுலேயோ எட்டுலேயோ எந்த கிரகம் இருக்கோ அந்த புத்தியில சூரிய தசையில அந்த புத்தியில வந்து ஜாதகருக்கு கஷ்டங்களை நஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்களையும் அவசியமாக தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் அவயோக தசை அப்படிங்கிறப்ப இரண்டு ஆதிபத்தியங்கள்ல தான் நம்ம அவயோக தசையாக கருதுகிறோம் அப்படிங்கிறதையும் கருதிக்கணும். ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் பொறுமையாக லைவை கேட்ட அனைவருக்கு நன்றி. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப்பில் தந்தீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே உங்கள் வீட்டுக்கு வந்து ஜாதக பலன் வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலனை பெறலாம். மேலும் இறையெல்லாம் சோதிட புதையல்ங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா, கொரியர் சார்ஜ் எண்பது ரூபா. நீங்கள் வந்து என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அட்ரஸையும் அனுப்புனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே புத்தகம் வந்துடும். தொடர்ந்து அடுத்த உடனே வேற ஒரு லைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பார்ப்போம்.